சார், நீங்க சொன்னதுல இருந்து ஆரம்பிக்கணும்னா, ஆமா, ஆர்டினன்ஸ் கொண்டு வர்றது ஒரு வாய்ப்பா இருக்கும் அரசாங்கத்துக்கு. பட் ஆர்டினன்ஸ் கொண்டு வந்தா அதை வந்து அடுத்த செஷன்ல பாஸ் பண்ணணும். ஸோ அந்த பிரச்சனைகள்லாம் இருக்கா, அதெல்லாம் அரசாங்கம் எப்படி பண்ண போறாங்க அப்படின்னு. பட் ஆர்டினன்ஸ் அரசாங்கம் பாஸ் பண்ணாங்கன்னா அதை வந்து எதிர்கட்சிகள் வந்து மக்கள்கிட்ட எப்படி கொண்டு போக போறாங்கங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இதுல என்னன்னா, இது வந்து ஒரு ஒரு தாம்பூல தட்டுல இஷ்யூவை வந்து சுப்ரீம் கோர்ட் எடுத்து ஆப்போசிஷன் கையில கொடுத்துருக்காங்க. ஆனா அந்த ஆப்போசிஷன் வந்து அந்த தாம்பூலத்தை என்ன பண்ண போறாங்கங்கிறத தான் நாம பார்க்கணும். ஏன்னா அவங்க இதுவரைக்கும் பிஜேபி செய்த தவறுகளை வந்து இவங்க எடுத்து சொல்றாங்க, மீடியா சப்போர்ட் பண்ணலன்னு ஒரு காரணத்தை சொல்றாங்களே தவிர, எந்த அளவுக்கு இந்த எதிர்கட்சிகள் வந்து அங்கங்க ஐசோலேஷனா ஐலாண்டு மாதிரி தான் செயல்படுறாங்க. இங்க மு க ஸ்டாலின் அவர்கள் ஒண்ணு பேசுறாரு, Congress ல ராகுல் காந்தி மட்டும் பேசுறாரு, வேற யாரும் Congress ல வந்து தலைவர்கள் பேசுற மாதிரிலாம் தெரியல. ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஆப்போசிஷன் இதை எப்படி கொண்டு போறாங்கிறத பார்க்கணும். இதுல நான் என்ன பாக்குறேன்னா, பாஜக மட்டும் இல்லாம பாஜக கொண்டு வந்த ஒரு இல்லீகல் இஷ்யூல விஷயத்துல எல்லா கட்சிகளும் இன்னைக்கு சிக்கிக்கிட்டாங்க. சிபிஎம் தவிர மத்த எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட DMK பாத்தீங்கன்னா அவங்களோட நைன்டி பர்சன்ட் ஆஃப் டொனேஷன்ஸ் வந்து எலக்டோரல் பாண்ட்ஸ்ல வருது. கிட்டத்தட்ட எயிட்டி பர்சன்டோ நைன்டி பர்சன்டோ, அது கரெக்டான ஃபிகர் நமக்கு தெரியல. ஸோ இப்போ இப்ப மாட்ட போறது பாஜக மட்டும் இல்ல, எல்லா கட்சிகளுமே யார் யாருக்கு வந்து யார் யார் எவ்வளவு கொடுத்துருக்காங்க, அவங்களுடைய ஸ்டேட்டஸ் என்ன, அவங்க வந்து அவங்களுக்கும் திமுகவுக்குமான உறவு என்ன, எல்லாமே வெளிப்ப வெட்ட வெளிச்சமாக போகிறது. ஒரு தேர்தலுக்கு முன்னால், ஒரு நேஷனல் எலெக்ஷனுக்கு முன்னால இவ்வளவு பெரிய எர்த்குவேக் மாதிரி ஒரு பூகம்பம் தான் இது. என்னை பொறுத்தவரையில் it's political earthquake. இப்போ நீங்க சொன்ன டச் டாபிக் இருக்குல்ல, அந்த இடி சிபிஐ, இப்ப என்ன ஆகும்னா பாஜகவுக்கு ஏழாயிரம் கோடி வந்திருக்கு. இந்த ஏழாயிரம் கோடியில யார் அதிகமா கொடுத்திருக்கா? X Y Z. இந்த எக்ஸ் ஒய் ஜெட் என்ன பண்றாங்க, அவங்க மேல என்னென்ன கேஸ் இருக்கு, இடி கேஸ் இடி கேஸு ரெண்டு, அது ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துப்போமே, ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஃபைல் பண்ணப்பட்டிருக்கு. பதினெட்டு வரைக்கும் என்ன டெவலப்மெண்ட்டு, சார்ஜ் ஷீட் ஃபைல்டா, இல்ல அவங்களுக்கு சர்ச்சஸ் போட்டிருக்காங்களா, அவங்களுக்கு சம்மன்ஸ் கொடுத்துருக்காங்களா, பதினெட்டுக்கு இவங்களுக்கு டொனேட் பண்ண பிறகு அந்த ஸ்டேட்டஸ் என்ன, கேஸ் வாபஸா, இல்ல வந்து டிடிபி உடைய ராஜ்யசபா பார்லிமெண்ட்ரி பார்ட்டி அப்படியே கொண்டு வந்து இணைச்சு அந்த மூணு பேர் மேல வந்து எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்காம அவங்க மூணு பேருமே வந்து இடி கேஸ், இடியில வந்து அக்யூஸ்ட், அவங்க அவங்க மேல இடி கேஸ் ஃபைல் பண்ணப்பட்டது. இப்ப அசோக் சவான் வந்து வாஷிங் மிஷின்ல கொண்டு வந்து அவரை வந்து துவைத்து அவரை வந்து புனிதராக்கிய மாதிரி எவ்வளவு பேரை புனிதராக்கி இருக்கிறாங்க இந்த Electoral Bonds மூலமா அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கணும். ஸோ இந்த இம்ப்ளிகேஷன்ஸ் வந்து பிஜேபிக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா இப்ப தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டீங்கன்னா ஒரு கட்சிக்கு, ஒரு ஆளுகின்ற கட்சிக்கு வந்து திமுகவுக்கு ஒரு இவ்வளோ வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க வந்து ஒரு ஏஜென்சியை யூஸ் பண்றது வந்து ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு வந்து அது வந்து ஒரு ரொம்ப லிமிட்டடான ஒரு விஷயம்தான். அவங்களுக்கு அவங்க கிட்ட இருக்கிற ஏஜென்சிஸை யூஸ் பண்ணி அவங்க யாரையும் எந்த ஒரு பெருசா டிவிஏசியை தவிர வேற எதுலயும் அவங்க பண்ண முடியாது. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல பாஜகவுக்கு வந்து கிட்டத்தட்ட ஏழாயிரம் கோடி வந்திருக்குன்னா அந்த ஏழாயிரம் கோடி யாரு கொடுத்துருக்கா, யார் யாரு எவ்வளவு எவ்வளவு கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது கிக் பேக்ஸ் போயிருக்கா, அரசாங்கம் மூலமாக ஏதாவது ப்ராஜெக்ட்ஸ் போயிருக்கா, அவங்கள மேல இருக்கிற இடி கேசஸ்ல வந்து இல்ல சிபிஐ இல்ல ஐடி கேசஸ்ல ஏதாவது முன்ன இருந்ததை விட நடவடிக்கைகள் அதாவது முடக்கப்பட்டிருக்குதா, இல்ல ஆப்போசிஷனுக்கு கொடுத்தவங்களுடைய இல்லீகாலிட்டிஸ் மேல முடுக்கி விடப்பட்டிருக்கிறதா, இந்த ரெண்டுமே முடக்கம் முடுக்கி விடப்பட்டிருக்குது, ரெண்டுமே இருக்கு. இது வந்து ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயமா இருக்க போகுது. எலெக்ஷனுக்கு முன்னால யார் யார் தலை உருள போகுதுன்னு தெரியல. நிச்சயமா வந்து எல்லா கட்சிகளுக்குமே வந்து சிபிஎம் தவிர, திரும்ப திரும்ப ஏன் சிபிஎம் சொல்றேன்னா அவங்க ஒருத்தர் மட்டும்தான் இந்த எலக்டோரல் பாண்ட்ஸை வாங்கல, மத்த எல்லா கட்சிகளுக்குமே இந்தியாவுல வாங்கியிருக்காங்க. திமுக வாங்கியிருக்கு, அண்ணா திமுக வாங்கியிருக்கு, எல்லா கட்சிகளுமே வாங்கியிருக்காங்க. ஸோ அப்படி வாங்கியிருக்கிறவங்க யார் யார்கிட்ட யார் யார் எவ்வளவு வாங்கியிருந்தாங்க, முழுசா மாட்ட போறது பாஜக தான். அப்படி இருந்தாலும் அவங்க மட்டும் மாட்டிக்காம எல்லாரையும் மாட்ட விட்டுட்டு அவங்களும் என்ன பண்ண போறாங்கன்னா, இப்ப பாஜகவை கேட்டீங்கன்னா அவங்க திருப்பி எல்லாரும் தானே வாங்கியிருக்காங்க அப்படின்னு ஒரு காரணத்தை தான் சொல்ல போறாங்க. ஆனா இதை முதல்ல கொண்டு வந்தது யாரு? இது போன்ற ஒரு விஷயங்களை பிளாக் மணி ஒழிப்போம், பிளாக் மணி ஒழிஞ்சிருச்சு, டிமானிட்டைசேஷன் வந்தப்ப என்ன சொன்னாங்கன்னா இனிமே வந்து கருப்பு பணமே இந்தியால கிடையாது, அது வந்து திங் ஆஃப் the past. எல்லாருமே வந்து பயங்கரமா ஃபயர் விட்டோம், சோசியல் மீடியா லாங்குவேஜ்ல சொல்லணும்னா எல்லாரும் பயங்கரமா ஃபயர் விட்டோம், எல்லா ஆக்டர்ஸும் வந்து கிளாப் பண்ணாங்க, எல்லாருமே வந்து பயங்கரமா நாட்டுக்காக முப்பது நாள் நீங்க வந்து காசு இல்லாம இருக்க முடியாதான்னு கேட்டாங்க, ஜனகணமன பாடினோம், எல்லாரும் எல்லா விஷயங்களையும் பண்ணோம். ஆனா என்ன ஆச்சு, ஐம்பது நாளில் என்னை உயிரோடு எரியுங்கள், பிரச்சனை சால்வ் ஆகலனான்னு சொன்னார் பிரதமர். இன்னைக்கு ஆறு வருஷம் ஆயிருக்கு. அதனால் பாதிக்கப்பட்டது கருப்பு பணத்தை வைத்திருப்பவர்கள் அல்ல, சிறு குறு தொழில் முனைவோர். இவங்க தான் வந்து அந்த கேஷை கம்ப்ளீட்டா அவங்க கிட்ட இருந்து எடுத்ததுனால நிறைய பேர் வந்து எம்எஸ்எம்இஸ்ல இருந்து கோயம்புத்தூர், திருப்பூர் போன்ற பெல்ட்ல வந்து இந்த தொழில் முனைவோர்கள்லாம் வந்து தெருவுக்கு வந்துட்டாங்க. நிறைய பேர் முன்ன வந்து சின்ன சின்ன எம்எஸ்எம்இ வச்சுட்டு இருந்தவங்க இன்னைக்கு தெருவுல வந்து சின்ன சின்ன ஃபுட் ஸ்டாலு, டிஃபன் ஸ்டால்லாம் போட்டு வித்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் அஞ்சு வருஷமா நடந்துகிட்டு இருக்குது. ஸோ பிளாக் மணியை ஒழிப்போன்னு சொன்ன டிமானிட்டைசேஷனும் ஃபெயிலியர். பிளாக் மணிக்கு எதிராக வந்த இந்த எலக்டோரல் பாண்ட்ஸையும் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் வந்து Ultra vires to the constitution சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ என்னன்னா இவங்களுடைய அந்த டிரான்ஸ்பரன்சி, அதாவது ஊழலுக்கு எதிரானவர்கள் அப்படின்ற முழக்கம், இவங்களோட வெடி வெளிப்படைத்தன்மை முழக்கம், இந்த ரெண்டுமே வந்து இன்னைக்கு வந்து தவிடு பொடியாகி இருக்கிறது. இதுல இவங்க வந்து ஒரு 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 ஸ்டாண்டே கிடையாது. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒண்ணு யாரு யாருக்கு வேணாலும் எவ்வளவு வேணாலும் கொடுக்கலாம், அதெல்லாம் ஒண்ணு. ஆனா அது யாருக்குமே தெரியக்கூடாது. மக்களுக்கு அதை தெரிந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஓட்டு போடுறதுக்கு மக்கள் வேணும், இவங்களை ஆட்சிக்கு கொண்டு வர்றதுக்கு மக்கள் வேணும். ஆனா இவங்க ஆட்சிக்கு வருவதற்கு கட்சிகள் செலவு செய்யறாங்கல்ல, அந்த செலவு எங்க இருந்து வருது அப்படின்றத கேட்பதற்கோ இல்லை அதை தெரிந்து கொள்வதற்கோ மக்களுக்கு உரிமை இல்லை அப்படிங்கிறத வந்து இந்த மத்திய அரசு வந்து சுப்ரீம் கோர்ட்ல வாதிட்டாங்க. அது தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை யாருக்கும் அப்படின்னு. இல்ல, எல்லாருக்கும் தெரிந்து தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. அது வந்து யார் யாருக்கு, எல்லா கட்சிகளுக்கும், பாஜகவிலிருந்து Congress, திமுக, அதிமுக எல்லா கட்சியுமே யார் யாருக்கு யார் யார் எவ்வளவு கொடுத்துருக்காங்கிற லிஸ்ட் மார்ச்சுக்குள்ள வெளியில வரணும். அது எலெக்ஷன் கமிஷனுக்கு முதல்ல போகணும். எலெக்ஷன் கமிஷன் அதை பப்ளிக்கா போடணும். ஸோ ஒரு பூகம்பத்துக்கு எல்லாரும் தயாராக வேண்டியதுதான். பாஜகவுக்கு யார் எவ்வளவு கொடுத்தா, திமுகவுக்கு யார் எவ்வளவு கொடுத்தா, அண்ணா திமுகவுக்கு யார் கொடுத்தா, இதெல்லாம் மீறி நான் முதல்ல சொன்னதுதான் சார், இவங்க பிரச்சனை பண்ணது இவங்க மட்டும் மாட்டாம எல்லாரையும் வந்து இழுத்துக்கிட்டு கொண்டு வந்து இதுல போட்டு இப்ப எல்லாருமே தப்பு பண்ணவங்க மாதிரி ஒரு போர்வையை காமிக்கிறாங்க. ஆனா அது முழுக்க முழுக்க பாஜகவுக்கு தான் அந்த மேக்சிமம் ஃபண்ட்ஸ் அவங்களுக்கு தான் வந்திருக்கு. இது வெளிப்படைத்தன்மையே கிடையாது. இது இதுல வந்து ஒரு டிரான்ஸ்பரன்சிங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது. இது இதனால பிளாக் மணி ஒழிக்கப்படலை, டிமானிட்டைசேஷனால பிளாக் மணி ஒண்ணுமே ஆகல, டெரரிசம் வந்து ஒண்ணுமே இருக்காது, இனிமே டெரரிசமே இருக்காதுன்னு சொன்னாங்க. இதெல்லாம் அவங்க அவங்க சொன்ன வார்த்தைகள், என்னோட வார்த்தைகள் இல்லை. அதுக்கப்புறம் தான் புல்வாமா. ரெண்டு விஷயம், இந்த இவிஎம் பொறுத்த வரைக்கும் வந்து சார் சொன்னது, ரமேஷ் அவர்கள் சொன்னதும் சரி, விவிபிஏடி வந்து கண்டிப்பா இருக்கணும், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. பட் இந்த இவிஎம்ஸ் வந்து ஒரு கட்சி மட்டுமே குறை சொல்லலை. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதன் முதல்ல இவிஎம் மேல குறை கண்டுபிடிச்சது வந்து பாஜகவினுடைய மூத்த தலைவர் எல் கே அத்வானி அவர்கள் தான். அந்த பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல இவிஎம் வந்து can be hacked, E V M can be manipulated அப்படின்னு சொன்னவர் வந்து ஜிவிஎல் நரசிம்மராவ். இன்னைக்கு பிஜேபியில ராஜ்யசபா எம்பியா இருக்கார் அவரு. அவர் வந்து பல நேரங்கள்ல அத்வானி அவர்களையும் திரு சந்திரபாபு நாயுடு அவர்களையும் கூட்டி வந்து டெல்லியில கான்ஸ்டிடியூஷன் கிளப்ல வந்து பல பிரஸ் கான்ஃபரன்ஸ் பண்ணியிருக்காரு. அவர் தன்னுடைய ஸ்டாண்டை அப்புறம் லேட்டரா மாத்திக்கிட்டாரு. பட் இதுல என்னன்னா, Congress வந்து இவிஎம் ஹேக் பண்ணலாம், இவிஎம் ஹேக் பண்ணிட்டாங்கன்னு அக்குசேஷன்லாம் சொல்லிக்கிட்டு இருந்த காலகட்டத்துல ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ் மற்றும் சத்தீஸ்கர்ல மூணு தேர்தல்லையும் அவங்க ஜெயிச்ச பிறகு அன்றைய அந்த கட்சியின் தலைவராக இருந்த திரு ராகுல் காந்தியிடம் பத்திரிகையாளர்கள் கேட்டபோது அவர் ஒரே ஒரு சின்ன கருத்தை சொன்னாரு. இந்த டவுட்ஸ் எக்ஸிஸ்ட் ஆகுது, நான் இல்லைன்னு சொல்லலை, அந்த டவுட்ஸையும் சேர்த்து அவங்க அந்த அந்த டவுட்ஸை களைய வேண்டியது அரசாங்கம் மற்றும் இசிஐனுடைய பொறுப்புன்னு சொன்னாரு. ஸோ மற்ற கட்சிகள்லாம் அதை பத்தியும் பேசல, Congress ல அதை பத்தி டவுட்ஸ் இருக்கு, இருந்தாலும் இதை நாங்க ஏத்துக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்னு வந்து ரமேஷ் சார் அவர்கள் வந்து ஆம் ஆத்மி பார்ட்டி வந்து எப்படி அந்த ஃபண்டிங் பத்தி பேசினாரு, Congress ஓட நேஷனல் ஹெரால்டு பத்தி பேசினாரு. ஆனா அவர் பிஜேபி இந்த விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க, அது எவ்வளவு தவறான ஒரு விஷயம் அப்படிங்கிறதையும் சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் வந்து தெளிவா சொன்னாரு, பிஜேபின்ற வார்த்தையை பயன்படுத்தல, அது பயன்படுத்தி இருந்தா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஒரு விஷயம், ஒரே ஒரு கருத்து சொல்லி நான் முடிச்சிடுறேன். இது வந்து எலெக்ஷன் கமிஷனும் இதை எதிர்த்தது. ஆர்கே சார் சொன்ன மாதிரி லா மினிஸ்ட்ரி மட்டும் எதிர்க்காம எலெக்ஷன் கமிஷனும் அன்னைக்கு இருந்த எலெக்ஷன் கமிஷன் இது ஒரு ரெட்ரோகிரேட் ஸ்டெப் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா ஆர்கே சார் சொன்ன மாதிரி கொடுக்கறது கொடுக்கறவங்களுக்கு தெரியும் நான் யாருக்கு கொடுக்குறேன்னு, வாங்குறவங்களுக்கு தெரியும் நான் யாருக்கு வாங்குறேன்னு, அரசாங்கத்துக்கு எல்லாமே தெரியும். ஆனா பொதுமக்களுக்கோ இல்ல எதிர்கட்சிகளுக்கோ மற்றவங்களுக்கோ தெரியாது. ஒரு ஜனநாயகத்துல ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட் அப்படிங்கிற ஒரு தகவல் அறியும் உரிமை சட்டம் இருக்கிற ஒரு இடத்துல எனக்கு தகவலே தெரியக்கூடாது, இந்த தகவல் வந்து நாட்டு மக்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு ஒரு ஆளுகின்ற அரசு, ஒரு மத்தியில் ஆளுகின்ற அரசு உச்ச நீதிமன்றத்தில் சொல்லுமே ஆனால் அந்த ஆளுகின்ற அரசிற்கு மக்களின் மீது என்ன மரியாதை இருக்கிறதுங்கிற கேள்வி எழுதில்ல. நிச்சயமான கேள்வி அது. அந்த கேள்வியை யாருமே புறம் தள்ளவே முடியாது. மக்களுக்கான அரசாங்கத்தில், மக்களுக்காக நடக்கின்ற இந்த மக்களாட்சியில் மக்கள் இதை தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொன்னா அது எப்படி நியாயமாகும்? இதுதான் என்னுடைய கருத்து.